நான் இந்த மீட்டிங் வந்து.
சென்னை மேற்கு மாவட்டம் திமுக பொங்கல் விழா 2025. பொங்கல் பரிசு வழங்குபவர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர், கழக இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது.
பண்டிகையை நாங்கள் கொண்டாடக்கூடாதுன்னு இப்படிப்பட்ட முயற்சியை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு நம்ம கொண்டாடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அதை விட 10 மடங்கு அதிகமாக நாம் இன்னும் சிறப்பாக மகிழ்ச்சியோடு நாம் கொண்டாட வேண்டும். இப்போ நாட்டில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அதிமுக பாஜக கூட்டணி இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. ஆனால் நான் சொல்றேன், நிச்சயமாக அதிமுக பாஜக கள்ள கூட்டணி இருந்துட்டு தான் இருக்கு. அதற்கு ஒரு உதாரணம், இங்கே ஒருத்தர் இருக்கிறார் ஆளுநர். சட்டப்பேரவையில் வந்து வெறும் வாக்கிங் போயிட்டு போற ஒரே ஆளுநர் இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் திரு ரவி அவர்கள் தான். இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் பேசும்போது பேசுறாரு சட்டமன்றத்தில். அதாவது எதிர்கட்சிகள் என்ன சொல்லுவாங்க, எங்க டிவியில காட்டுங்க, நாங்க பேசுறத டிவியில எங்க அதிகமாக காட்டுங்கன்னு தானே சொல்லுவாங்க எதிர்கட்சி. ஆனால் நம்முடைய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி நீங்க எழுதுற முதல் பிரச்சனையா இருக்காரு, நீங்க ஏன் ஆளுநரை சரியா காட்ட மாட்டேங்கிறீங்க, ஆளுநர் வந்தா காட்ட மாட்டேங்கிறீங்க, ஆளுநர் போறதையும் காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் யாருக்கு குரல் கொடுக்கிறாரு? ஆளுநருக்கு. இதுல இருந்து தெரியுதா அவங்களுடைய கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணின்னு? அது மட்டும் இல்ல, கடந்த 2-3 நாட்களுக்கு முன்பு திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய உறவினர் வீட்டில் இடி ரெய்டு நடந்துட்டு இருக்கு. நிச்சயம் ஐடி தான் சேர்ந்து விரட்டி அடிக்கக்கூடிய வேலையை தமிழ்நாட்டு மக்களும் நீங்களும் செய்ய போறீங்க. கண்டிப்பா வெற்றி உறுதின்னு யாரும் வீட்டில் உட்கார்ந்து களத்துல இறங்கி அடுத்த 14 மாதமும் நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரம் ஒவ்வொரு மணித்துளியும் மிக மிக முக்கியம். நம்முடைய பிரச்சாரம் இங்கே சிற்றரசு சொன்னது போல, நம்முடைய அண்ணன் தயாநிதி அவர்கள் சொன்னது போல திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டும். ஒவ்வொரு வாக்காளரையும் நீங்கள் குறைந்தது 4 முறையாவது நேரடியாக சந்தித்து அவருடைய பிரச்சனைகளை அவங்களுடைய கோரிக்கைகளை முடிந்தவரை நீங்களே தீர்க்க முயற்சி செய்யுங்க. அப்படின்னா உங்க பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகிட்ட சொல்லுங்க, பகுதி செயலர் சொல்லுங்க, இல்லை வட்ட செயலர் சொல்லுங்க, இல்லை மாவட்ட செயலருடைய கவனத்துக்கு கொண்டு வாங்க, இல்லை சட்டமன்ற உறுப்பினருடைய கவனத்துக்கு கொண்டு வாங்க. அதை எப்படியோ அந்த பிரச்சனையை தீர்க்க உதவுங்க. அதே போல் நம்முடைய அரசினுடைய சாதனைகள், இந்த 4 வருஷத்துல பல சாதனைகள் செஞ்சிருக்கிறோம், பல நலத்திட்ட உதவிகள் செஞ்சிருக்கிறோம். அதையெல்லாம் மக்கள்கிட்ட ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். உதாரணத்துக்கு மகளிருக்கு கட்டணம் இல்லாத பேருந்து, விடியல் பயண திட்டம். இந்த திட்டத்தின் மூலமா இந்த 4 வருஷத்துக்கு மட்டும் மகளிர் கிட்டத்தட்ட 600 கோடி முறை பயணங்கள் மேற்கொண்டிருக்காங்க. அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. 600 கோடி பயணங்கள். ஒவ்வொரு மகளிரும் இந்த திட்டத்தின் மூலம் மாசம் கிட்டத்தட்ட 900 ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. அதே போல இன்னொரு திட்டம், பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், படிக்கணும், உயர்கல்வி போய் படிக்கணும், பள்ளிக்கூடம் படிச்சா பார்த்தா காலேஜுக்கு போய் படிக்கணும்னு புதுமை பெண் திட்டம். அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வியில போய் படிச்சாங்கன்னா ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை. அதே மாதிரி மாணவர்கள் ஆண்களும் படிக்கணும் அப்படின்னு தமிழ் புதல்வன் திட்டம். இந்த திட்டத்தின் மூலம், ரெண்டு திட்டத்தின் மூலம் வருஷத்துக்கு 8 லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்றுட்டு வராங்க. அதே மாதிரி காலை உணவு திட்டம், முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இந்தியாவிலே எந்த மாநிலத்திலையும் அந்த திட்டம் இது வரைக்கும் அறிமுகப்படுத்தலை. நம்ம மாநிலத்தை பார்த்து பக்கத்து மாநிலம் வந்து பார்த்துட்டு போறாங்க, இந்த திட்டத்தை எப்படி இவங்க செயல்படுத்துறாங்க அப்படின்னு. குழந்தைங்க காலைல பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது வெறும் வயிற்றுல இருக்கக்கூடாது, பசியோட படிக்கக்கூடாது, வந்தா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கல்வி அப்படிங்கிற ஒரு அருமையான திட்டம். ஒவ்வொரு நாளும் 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை கிட்டத்தட்ட 20 லட்சம் குழந்தைங்க இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்துல பயன்படுத்திட்டு வராங்க. இதற்கெல்லாம் மகுடம் இருந்தது போல ஒரு திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இது நம்மளோட தேர்தல் பிரச்சாரத்துல, தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம். இதை செய்யவே முடியாதுன்னாங்க. ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் சென்ற ஆண்டு 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளில் இந்த திட்டத்தை துவக்கி வச்சு இன்றைக்கு 1 கோடியே 15 லட்சம் மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்று வராங்க. அப்ளை பண்ணது 1 கோடி 55 லட்சம் தான். அதுல கிட்டத்தட்ட 70% பேர் கொடுத்துருக்கோம். நான் நேற்று முந்தைய சட்டப்பேரவையில் பேசும்போது சொன்னேன், நிச்சயமாக ஒரு சில இடங்கள்ல சில குறைகள் இருக்கு, எங்களுக்கு வரல, பக்கத்து வீட்டுக்கு அக்கா வந்திருக்கு எங்களுக்கு வரல, எதிர்த்த வீட்டுக்கு எனக்கு வந்திருக்கு, எதிர்த்த வீட்டு தங்கச்சிக்கு வரல அப்படின்னு சில இடங்கள்ல குறைகள் இருக்கு. தலைவர் முதலமைச்சருடைய உத்தரவை பெற்று நான் நேற்று சட்டசபையில் அறிவித்தேன். நிச்சயமாக இன்னொரு 3 மாதங்கள்ல அந்த நெறிமுறைகள்லாம் சரி செய்யப்பட்டு தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் கண்டிப்பாக அந்த மாதம் 1000 ரூபாய் கிடைக்கிற மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு நேற்று முன்தினம் சட்டமன்றத்தில் நான் உறுதிமொழி கொடுத்திருக்கிறேன்.
மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் சிரிப்பு மன்னர் தயாநிதி மாறன் அவர்களுக்கு, ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் ந. இளைஞன் அவர்களுக்கு, தொகுதியுடைய பகுதி செயலாளர்கள் அண்ணன் நா. ராமலிங்கம் அவர்கள்.
ஆ, ஓகே.
சா. பரமசிவம் அவர்கள்.
அண்ணா, மொபைல் பின்னாடி வேணாண்ணா.
மொபைல் ஃபோன்லாம் கொஞ்சம் ஓரம் வாங்கண்ணா.
அண்ணா, அண்ணா, மொபைல்.
சார், இங்க பாருங்க சார். சார், சார், இங்க பாருங்க சார்.
அண்ணா, ஜீவிண்ணா.
அடுத்தபடியாக ஆயிரம் விளக்கு கிழக்கு பகுதி செயலாளர் மாப்பா அன்புதுரை. ஆயிரம் விளக்கு மேற்கு பகுதி செயலாளர் வே. வினோத் வேலாயுதம் அவர்கள். சேப்பாக்கம் பகுதி கழக செயலாளர் மதன் மோகன் அவர்கள். திருவல்லிக்கேணி பகுதி கழக செயலாளர் ARPM Kamarajar. தொகுதியுடைய மேற்பார்வையாளர்கள் CH Sekar, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தகவல் தொழில்நுட்ப அணி. மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களுடைய உதவியாளரும் தொகுதியுடைய மேற்பார்வையாளர் கௌதமன் அவர்கள். ஐ. கென்னடி. பொதுக்குழு உறுப்பினர் ஜே. நற்குணநாதன்.
சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியுடைய தொகுதியுடைய வேட்பாளர்கள் பாலாஜி, அஸ்வின், ஆனந்த் அவர்களுக்கு கௌதம் அவர்கள் வாங்கிக் கொள்வார். வி.எஸ். ராஜு, பொதுக்குழு உறுப்பினர் வி.எஸ். ராஜு. தலைமைச் செயலக உறுப்பினர்கள் வாங்க. பயனாளிகள். 17, 10 பேர்.
அதே மாதிரி
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
கலையக்கா.